பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவ ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்ல ஆசையுடன் துறையூர் பெருமாள்மலை அடிவாரத்தில் பிரதி ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலை வேளையில் ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு கிராம அன்னதான ஒருங்கிணைப்பாளர் திரு சரவணன் அவர்கள் தலைமையில் வழங்கப்பட்டு வருகிறது அந்த வகையில் இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று துறையூர் பெருமாள்மலை அடிவாரத்தில் மலேசிய அன்பர்களால் அன்னதானம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது உடன் திரு கணேசன் திரு குமரேசன் திரு சக்தி திரு முத்துக்குமார் திரு மலேசியா சுப்பிரமணிய அவர்களால் அன்னதானம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானமாக மிக்சர் புலி சாதம் மிட்டாய் குடிநீர் ஆகியவை வழங்கப்பட்டது அன்னதானத்தினை சிறுவர் சிறுமியர் ஏழை எளிய மக்கள் என அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாங்கிச் சென்றார்கள் இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்